மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று, தலைப்பு நான்கு, வைதிக மதம், கட்டுரை முப்பத்தி ஒன்று, தர்மங்களின் பாகுபாடு. சமுதாய வாழ்வுக்கு பல காரியங்கள் நடந்தாக வேண்டியிருக்கிறது. புத்தியினால் செய்கிற காரியங்கள், சரீரத்தால் செய்கிற காரியங்கள், இவற்றில் பல பல தினுசுகள். இத்தனையும் ஜன சமூகம் சுபிட்சமாக இருப்பதற்கு அவசியமாக இருக்கின்றன. இதில் ஒரு தொழில் உயர்வு, ஒரு தொழில் தாழ்வு என்று நினைத்தால் அது சுத்த தப்பு. நம் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் அரிசி வேண்டும், உப்பு வேண்டும், துணி வேண்டும், புஸ்தகம் வேண்டும், இன்னும் எத்தனையோ வேண்டும். அதற்காக நாம் ஒவ்வொருவரும் தானியங்கள் பயிரிட்டு கொண்டும், உப்பு காய்ச்சி கொண்டும், துணி நெய்து கொண்டும், புஸ்தகம் அச்சு போட்டு கொண்டும் இருக்க முடியுமா? உழுகிறவன் தனக்காக மட்டுமில்லாமல் எல்லாருக்காகவும் விளைவிக்கிறான். துணி நெய்கிறவன் எல்லாருக்காகவும் நெய்கிறான். இப்படியே சமுதாயம் முழுவதற்குமாக சிலர் வியாபாரம் செய்கிறார்கள், சிலர் யுத்தம் செய்கிறார்கள். இப்படியே லோகம் முழுவதற்கும் ஆத்ம சேமம் ஏற்பட சிலர் தியானமும் பூஜையும் யாகமும் செய்து கொண்டு லோகோப உபகாரமான சாஸ்திரங்களை ரட்சித்து வர வேண்டும். இப்படி பரஸ்பர பிரயோஜனத்துடன் ஜனங்கள் பல தொழில்களை பங்கீடு செய்து கொண்டு சௌஜன்யமாக வாழவே நம் தர்ம சாஸ்திரங்கள் அழகாக வழிவகுத்திருக்கின்றன. எப்படி பங்கீடு செய்வது? அவரவர் தகுதியை வைத்து என்றால் எல்லோருமே தங்கள் தகுதியை அதிகமாகத்தான் நினைத்து கொண்டிருப்பார்கள். அவரவர் மனோபாவத்தை வைத்து என்றால் எல்லோரும் அந்தஸ்தான வேலைகளுக்குத்தான் ஆசைப்படுவார்கள். அப்படியானால் மற்ற காரியங்கள் என்ன ஆவது? எல்லா காரியங்களிலும் ஜனங்களை சமூக வாழ்வுக்கு இசைவாக நிரவி வைப்பது எப்படி? இப்போது நிரவி விட்டால் மட்டும் போதாது, தலைமுறைக்கு தலைமுறை எப்படி நிரவுவது? தகுதி, மனோபாவம் இவற்றை வெளியிலிருந்து பரீட்சித்து முடிவு பண்ணுவது எப்படி முழுக்க சரியாக இருக்க முடியும்? எல்லோரும் எல்லாவற்றுக்கும் போட்டி போடலாம் என்றால் இது எப்படி சாத்தியமாய் இருக்கும்? யார் நிரவுவது? எப்படி நிரவுவது? இதனால் தான் தொழில்களை பாரம்பரியமாக நிரவி வைத்து வர்ண தர்மம் என்று ஏற்படுத்தினார்கள். எந்த தொழிலானாலும் சரி, பாரம்பரியமாக வாய்த்த அதை பரமேஸ்வரன் விதித்த ஆக்ஞையாக லோக சேமார்த்தம் செய்கிறேன் என்று உணர்ந்து செய்தால் அதுவே ஒருத்தனுக்கு ஆத்ம சேமார்த்தமாகவும் ஆகிறது. ஒவ்வொரு காரியத்தில் உள்ள ஜீவனும் கடைத்தேறுவதற்கு அனுகூலமாக வெவ்வேறு அனுஷ்டானங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. உடல் வருந்த உழைக்கிறவனை உபவாசம் இரு என்றால் அவனால் முடியுமா? புத்தியினால் காரியங்களை செய்கிறவர்களுக்கு சரீர போஷணம் அவசியமில்லை. அவர்கள் சரீர அபிமானம் நீங்கவே அதிக அனுஷ்டானங்கள், ஸ்நானங்கள், விரதங்கள், உபவாச உபவாசங்கள் வைத்திருக்கிறது. காரியங்களை பொறுத்தே அனுஷ்டானங்கள் இருக்கின்றன என்று புரிந்து கொண்டால் சண்டைக்கு இடமே இல்லை. காரியங்களை பொறுத்தே அனுஷ்டானங்கள் இருக்கின்றன என்று புரிந்து கொண்டால் சண்டைக்கு இடமே இல்லை. நமக்கு அர்த்தம் தெரியவில்லை என்பதால் இந்த ஆசாரங்களை விட்டுவிடாமல் பின்பற்ற பிரயத்தனம் பண்ணி வந்தால் பிற்காலத்தில் நமக்கு அர்த்தம் தெரிகிற போது உதவும். அவரவரும் தங்களுடைய தர்மத்தை ரட்சித்துக் கொள்வதோடு மற்றவர்களும் அவர்களது தர்மத்தை ரட்சித்துக் கொள்ள உதவி செய்வது ஸ்லாக்கியமாகும். உனக்கேன் அந்த தர்மம், நீயும் என்னோடு வா, அல்லது நானும் உன் தர்மத்தை எடுத்துக்கொள்வேன் என்று போட்டி போடாமல் மற்றவன் தன் தர்மத்தை விட நினைத்தாலும் அப்பா நீ அதிலேயே இரு, அதுதான் உனக்கு சேமம் எனக்கும் சேமம் என்று சொல்ல வேண்டும். காரியங்கள் செய்வதில் ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன் என்பது இல்லை. சமூகம் ஒழுங்காக நடக்க வேண்டும் என்பதால் பலவாக பிரிந்து பல காரியங்களை செய்ய சாஸ்திரம் வழி சொல்கிறது. அவரவரும் மனசு போனபடி காரியம் செய்ய ஆரம்பித்தால் பொது காரியம் ஒழுங்காக நடக்காது. ஏனென்றால் இன்றைக்கு ஒவ்வொருத்தனுக்கும் பிறன் பணம் எல்லாம் தன் பர்சுக்குள் வர வேண்டும் என்ற ஒரே ஆசைதான் இருக்கிறது. நிறைய பணம் கிடைக்கிற வழிகளில்தான் எல்லோரும் இறங்குவார்கள். இதில் லோகக்ஷேமத்துக்கு அனுகூலமான தொழில் பாகுபாடு இருக்காது. எனவே அவரவரும் பரம்பரை கிரமமாக வந்த காரியங்களையும் அனுஷ்டானங்களையுமே பின்பற்றி வந்தால் ஜன சமூகத்தில் போட்டி பொறாமை இல்லாமல் பொது காரியம் நடப்பதோடு அவரவருக்கும் ஆத்ம பரிசுத்தியும் உண்டாகும். சீர்திருத்தம் ரிஃபார்ம்ஸ் என்று சொல்லிக்கொண்டு சீர்குலைக்காமல் டிஃபார்ம் செய்யாமல் இருக்க வேண்டுமானால் இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். யார் எந்த தொழில் செய்தாலும் எல்லோருக்கும் சாப்பாடு, துணி, வீடு ஆகிய அத்தியாவசியமான வசதிகளை செய்து தர சர்க்கார் கடமைப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல் தேவைகளை அதிகரித்து கொண்டு போனால்தான் போட்டி பொறாமை எல்லாம் உண்டாகிறது. இப்போது எல்லா நிறைவும் பண நிறைவு என்ற ஒன்றாக இருப்பதால் தான் இத்தனை குழப்பங்கள். இது மாறி தன் காரியத்தை ஒழுங்காக செய்தால் ஏற்படுகிற நிறைவே அவரவருக்கும் சுவாமி என்ற மனோபாவம் வர வேண்டும். அப்போது எங்கும் சாந்தமாக இருக்கும். பலவித தின்பண்டங்கள் உள்ளன, பல ராகங்கள் உள்ளன. அதுபோல சமூகத்தில் பல காரியங்கள் நடக்க வேண்டும். ரசத்தில் உப்பு போட்டிருக்கிறது என்று பானகத்தில் உப்பு போட்டால் அது ரசாபாசம். ஒரு ராகத்தில் இன்னொரு ராகத்தின் ஸ்வரத்தை சேர்த்தால் ரசாபாசம். இப்போது ஜனங்களுக்கு ரசனைகளை பற்றிய ருசியே போய்விட்டது. உருக்கமான புராணக்கதை நடுவே பாகவதர்கள் கேலி பேச்சுக்கு வருகிறார்கள். இதை ஜனங்களும் ரசிக்கிறார்கள். எத்தனையோ நல்ல போஜன வகைகள் இருக்கும்போது ருசியும் இல்லாமல் ஆரோக்கியத்துக்கும் உதவாமல் இருக்கிற புகையிலையை புகைக்கிறார்கள். இவை சின்ன ரசாபாசங்கள். பெரிய ரசாபாசம் பொது தர்மத்துக்கு அனுகூலமான பல விசேஷ தர்மங்களை வகுத்து தரும் வர்ணங்களை போட்டு குழப்புவதே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர்.